வணக்கம், உங்கள் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நெத்திலி மீன் எடுத்து அதை எப்படி கருவாடு செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறது தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நம்ம 400 கிலோ நெத்திலி எடுத்திருக்கோம். எதற்காண்டினா நமக்கு 100 கிலோ நெத்திலி கருவாடு தேவை. 100 கிலோ நெத்திலி கருவாடு கிடைக்கணும்னா அதுக்கு வந்து 400 கிலோ மீன் வேணும். மீன் இருந்தால் தான் 100 கிலோ நெத்திலி நமக்கு கிடைக்கும். காரணம் ஏன்னு கேட்டோம்னா, இதை வந்து நம்ம காயப்பட்டதுக்கு இதை வெயிலில் காய போடணும். காய போட்டதுக்கப்புறம் 4ல் 1 பங்கு தான் நமக்கு கிடைக்கும். அதுதான் இதை எப்படி நம்ம இது கருவாடு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறது தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் வந்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு முன்னக்கூடி ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் 1 கிலோ கருவாடு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 4 கிலோ மீன் கணக்கு, 4 கிலோ நெத்திலி மீன் கணக்குக்கு அவ்வளவு பீஸ் வரும். இப்போ நீங்கள் 1 கிலோ மீன் வாங்கினா உங்களுக்கு எத்தனை பீஸ் வருதோ, ஆனால் நீங்கள் 1 கிலோ நெத்திலி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 4 கிலோ மீன் அளவுக்கு பீஸ் வரும். அதனால வந்துக்கிட்டு நீங்கள் கிட்டத்தட்ட வாங்கினீங்கன்னா ஒரு மாதத்தில் நீங்கள் டெய்லி சமைச்சாலுமே நெத்திலி கருவாடை வந்து நீங்கள் வீட்டில் சமைக்கலாம். கிட்டத்தட்ட 1.5 வருஷம் வரை இதை நம்ம தைரியமாக வீட்டில் வச்சு சாப்பிடலாம். அதனால் வந்துக்கிட்டு மீனை விட கருவாடு வந்து கொஞ்சம் விலை கூடிரும். ஏன்னா 4 மடங்கு வந்துக்கிட்டு நமக்கு 4ல் 1 பங்கு கிடைக்கிறனால விலை கூடிரும். இப்போ 1 கிலோ மீன் வாங்கினீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு சமைச்சிருவீங்க. ஆனால் இதுக்கு நீங்கள் 100 கிராம் போட்டாலே உங்கள் வீடுல எல்லோரும் மிச்சம் மிச்சமாக சாப்பிட்ற அளவுக்கு அளவு வரும்.
கடமை பேசும். போதும், அவ்வளோ போடாதீங்க. இந்த நெத்திலி நம்ம அப்படியே எடுத்ததை நல்லா உப்பு தண்ணியில் போட்டு நல்லா அலசிக்கிறோம். இங்க பாருங்க, பார்த்தீங்களா? நல்லா உப்பு தண்ணி, அதுவும் நல்ல தண்ணியில் உப்பு போட்டு அலசுறோம். இப்படி அலசி தான் காயப்படணும். நல்லா வடிகட்டிட்டு அப்புறம் தான் காயப்படணும். உப்பு வந்து எதுக்கு மேக்ஸிமம் இப்போ கருவாட்டுக்கு போடுறோம்னா, அதிக நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக தான் உப்பு எப்போவுமே ஆட் பண்ணுறோம். இந்த தண்ணியில் நல்லா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதுலேயும் அப்படியே நம்ம நெத்திலி அள்ளி போட போகிறோம்.
சிறு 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 சிறு
இந்த மாதிரி ஊற்றி நல்லா வடியை விட்டு தான் காயவே போடணும். ஒரு சிலர் நினைச்சாங்க அப்படியே அள்ளி அள்ளி தூவுவாங்க. அப்படின்னா ஒன்று ஒன்று ஒட்டிக்கிட்டு ஒழுங்காக காயாது. இந்த மாதிரி நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தூவி விட்டோம்னா அதுக்கப்புறம் கிண்டி விடணும், எதுவுமே ஒட்டாது, ரொம்ப அழகாக வரும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு எப்படி எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
பெருமசு பெருமசு, உன் காலை எப்படி இருக்குன்னு செருப்பு போட்டுருந்தா.
ஆ. செருப்பு போடாமல் தான் நிற்கணும்.
மண்ணா பகுறா.
அது ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரத்தில் சரி. நான் இங்கே தான் நிற்பேன்.
காலெல்லாம் மண். ஐயா.
வீட்டில் இருங்க, இங்கே போடுங்க, அங்கே தான் போட்டு காணாதோ.
பெரிய நிற்க பிறகு நெருக்க நெருக்கமாக போடாதீங்க, அழகாக போடுங்க. நெருக்கமாக போட்டால் நம்மளுடைய வேலை இன்னொரு வேலையாயிரும், கிண்டுற மாதிரி ஆகி போயிரும்ல. 2 மணிக்கு எப்படி கிண்டுறது மீன்?
என்ன ஃபஸ்ட்டு
அது என்ன ஈஸியாக நல்லா புடிச்சு ஒட்டிக்கிறாரா?
இந்த நேரத்தில் விட்டாது. இந்த மாதிரி நல்லா விரித்து கலக்கம் கலக்கமாக காய போட்டுட்டு இப்போ வந்து மணி வந்து ஒரு 9 மணி ஆகுது. இன்னொரு 2-3 மணி நேரம் கழித்து ஒரு பக்கம் காஞ்சிரும். அப்போ மறுபக்கம் பெருக்கிட்டா மறுபக்கமும் காஞ்சிரும். ஒரே நாளில் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரே நாளில் நெத்திலி கருவாடு காஞ்சிரும். கூட ஒரு நாள் காய போட்டீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் ஸ்டாக் வைக்கலாம். அதுக்காக கூட ஒரு நாள் காய போட்டால் எடை குறையும், நாள் கூடும். நீங்கள் எந்த அளவுக்கு ஈரப்பதம் வைக்கிறீங்களோ ஆயில் கம்மி.
பெருமசு, இந்த மாதிரி கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு பேசிக்கிட்டே.
ம் ம் அதே மாதிரி தடைக்காலம் ஆரம்பிச்சனால மீன்களோட
அதே மாதிரி எல்லாத்துக்கும் அதே மாதிரி ஆரம்பிக்காதடா.
தடைக்காலம் ஆரம்பிச்சனால மீன்கள் வந்து மேக்ஸிமம் கிடைக்காது. அதனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கருவாடுக்கு போயிடுவாங்க. இப்போ வந்து நம்மள்ட்ட நெத்திலி கருவாடு அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி யாருக்கு தடைக்காலம் போட்டனால வந்து மீன்களோட வரத்து இருக்காதனால நிறைய பேர் வந்து கருவாடு வாங்கி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு கருவாடு பக்கம் போவாங்க. இப்போ வந்து எல்லாமே நெத்திலி கருவாடு போட்டுக்கிட்டு இருக்கோம். யாருக்கு நெத்திலி கருவாடு நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இருக்குது. எத்தனை பேர் ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு நெத்திலி கருவாடு இருக்குது. மறக்காமல் ஆர்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து சேரும். எங்கள் கைப்பட நாங்களே ரெடி பண்ணி உங்களுக்கு தரோம். பாருங்க.
அதான் போட்டுக்கலாம். இது கட் பண்ணிடு செவினு.
அதே மாதிரி இந்த நெத்திலி கருவாடு,
சரி சரி, பேசி பேசி.
இந்த நெத்திலி கருவாடில் இன்னும் ஒரு பெரிய மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு நெத்திலி கருவாடு எடுத்தோம்னா, 1 கிலோ கருவாடு எடுத்தோம்னா 4 கிலோவுக்கு 1 கிலோ கருவாடு தான் வரும். 4 கிலோ மீன் போட்டோம்னா ஒரே 1 கிலோ கருவாடு தான் வரும். அந்த மாதிரி காஞ்சிரும். 200 ரூபாய்க்கு எடுக்கும்போது எங்களோட அசலே 800 ரூபா விழுந்துடும். அதனால் உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையில மலிவாக தான் நாங்கள் கொடுக்குறோம். ஆர்டர் பண்ணுங்கள். 800 ரூபா 850 ரூபா இந்த ரேஞ்சுக்கு வரும். எதிர்பார்த்து வேண்டாம் ஆர்டர் பண்ணான்னு நினைக்காது. ட்ரை பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்மையிலேயே விலை ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆர்டர் பண்ணுங்கள்.
நம்ம வந்து கருவாடு காய போட்டதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அதை வந்து பக்குவமாக வந்துக்கிட்டு அதை பிரட்டி போட்டு மறுபக்கமும் காய வைக்கணும். அந்த மாதிரி வந்து கருவாடை பக்குவமாக செய்யணும்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் நம்ம காய வச்சதோடு அப்படியே விட்டோம்னா ஒரு மாதிரி ஈரப்பசையாக இருக்கும். ரெண்டு பக்கம் காஞ்சா தான் நல்லா முறுமுறுன்னு அழகாக வரும்.
ஓட்டுருக்க பார்த்தீங்களா, இவ்வளோ கருவாடும் காஞ்சா இப்படி தான் இருக்கும். பாருங்கள் சத்தத்தை பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். ஆர்டர் பண்ணுங்கள், உங்கள் வீடு வந்து சேரும்.
கருவாடு இந்த அளவுக்கு நல்லா காய்ச்சி வந்தாலும் இன்னும் நம்ம திரும்ப திரும்ப காய வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளாவது இந்த கருவாடை வந்து நல்லா காய வைக்கணும். அந்த காய வச்சா தான் இதுக்கு பேர் வெங்காய்ச்சல் கருவாடு அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா வெங்காய்ச்சலாக காஞ்சிரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ கருவாடுல நம்ம பற்ற கருவாடு, குழிக்கருவாடு, நிறையா கருவாடு வெரைட்டிகளை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம். பற்ற கருவாடு வந்து குழம்பு வைக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வெங்காய்ச்சல் கருவாடு நம்ம வறுத்து சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை வந்துக்கிட்டு நம்ம அப்படியே இந்த வெறும் பட்டை மிளகாவை வந்துக்கிட்டு போட்டு வெறும் இதை மட்டும் எண்ணெயில் போட்டு இந்த அது என்னது பட்டை மிளகாவும் இந்த கருவாடையும் எண்ணெயில் போட்டு செஞ்சாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஸ்நாக்ஸு மாதிரி சும்மா வேறு லெவலில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். இதுதான் இந்த நெத்திலி கருவாடு செய்முறை. நம்ம நெத்திலி கருவாடில் இதில் குழம்பு செய்யலாம்னா குழம்பும் செய்யலாம். நீங்கள் அந்த சம்பல் கருவாட்டு சம்பல் வைக்கலாம். மெயினாக இதில் இருக்கிறதுலே ரொம்ப அல்டிமேட்டு வந்து நீங்கள் வெறும் பட்டை மிளகா போட்டு வறுத்து எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்து நீங்கள் சும்மா நம்ம சேவு மிச்சரை கொறிக்கிற மாதிரி கொறிக்கலாம். ரொம்ப எளிய முறையில் ஈஸியாக செஞ்சு நம்ம குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்லாம். நீங்கள் ஃபைனலாக ஒன்று ஒன்று சொல்கிறேன், நீங்கள் மீன் 1 கிலோ மீன் வாங்கினீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு நம்ம அன்றைக்கே சாப்பிட்டு முடிச்சிருவோம். ஆனால் 1 கிலோ நெத்திலி வாங்கினீங்கன்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் வச்சு சாப்பிடலாம். டெய்லி நீங்கள் வறுத்தா கூட ஒரு மாதம் வரைக்கும் அந்த நெத்திலி கருவாடு தாங்கும். அவ்வளவுக்கு அந்த அதோடைய அந்த குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கிட்டத்தட்ட அதை நீங்கள் வந்து ஒரு வருஷத்துலேருந்து 1.5 வருஷம் வரை வச்சு சாப்பிடலாம். அந்தளவுக்கு அந்த அதோடைய இது தரமும் இருக்கும். இதுதான் நம்ம வந்து நெத்திலி மீனுக்கும் நம்ம மீனை வாங்குறதுக்கும். அதனால் நீங்கள் நெத்திலி மீன் 1 கிலோ வாங்கினீங்கன்னா தைரியமாக வச்சு சாப்பிடலாம்.